இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட அதிரடியான விஷயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். கதி கலங்கி நின்னாலும் சூரிய கிரகணம் விடாது. மிதுன ராசிக்கு மார்ச் 29க்கு மேலே துரத்தி அடிக்க போகுது. அப்படி துரத்தி அடிக்கிற மாதிரி சூரிய கிரகணத்தில் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி 2025 சூரிய கிரகணமானது 2025 மார்ச் மாதத்தில் நடக்க போகுது. இந்த நாளில் மிதுன ராசிக்காரங்க மறந்தும் இதெல்லாம் செய்து விடக்கூடாது என்று சில எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷத்தினால உங்கள் ராசிக்கு அடுத்து சில நாட்கள் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதையும் எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ சூரிய கிரகணத்தை பற்றிய முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் நிகழுது. சமீபத்தில் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அதை தொடர்ந்து அடுத்ததாக சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த நாளில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், இந்த நாளில் எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, இதை ஃபாலோ பண்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சூரிய கிரகணங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. கிரகணத்தின் போது நீங்கள் சில விஷயத்தை வந்து இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். ஆக்சுவலி பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளில் பின்பற்றுவது ரொம்ப முக்கியம். ஸோ கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள், தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணமே சந்திர கிரகணம் வந்து இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியல. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணமானது நிகழப்போகுது. இது சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை நிகழ இருக்கு. இதுவும் இந்தியாவில் தெரியாது, ஏன்னா இதுவும் பிற்பகலில் நடைபெறுது. இந்த கிரகணம் வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். இந்திய நேரப்படி பகலில் வந்து இந்த கிரகணம் பதிவாகிறது எந்த டைம்லனா 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக நடக்கும். இது இந்தியாவில் காண முடியாது.
இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணம் பகல் பொழுதில் நிகழ்கிறதுனால இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்க வேண்டும் என உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. இப்படி நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா இதனால் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த நாளில் ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். முதல்ல அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தவிர்க்கணுங்கிறதையும் அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டிய, அதாவது கடைபிடிக்க வேண்டிய அந்த விஷயங்கள் வந்து சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. கண்ணுக்கு பாதுகாப்பாக இந்த நாளில் இருக்கணும். கிரகணத்தின் போது இந்த நாளில் நேரடியாக நீங்கள் வானத்தை பார்க்கறது மிகவும் ஆபத்தானது. இதுக்குன்னு சிறப்பு கண்ணாடிகள் இல்லைன்னா தொலைநோக்கிகள் இருக்குது, அதன் மூலமாக மட்டும்தான் பார்க்கணும். வெறும் கண்களால் இந்த நாளில் வானத்தை பார்க்கக்கூடாது. அப்புறம் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனை வந்து செய்யுங்க. பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளின் போது நீங்கள் தியானம் செய்வது மற்றும் மந்திரங்களை ஜெபிப்பது உங்கள் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் தியானம் பிரார்த்தனை வந்து பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக மிதுன ராசிக்காரங்க இந்த நாளில் வீட்டில் தான் இருக்க வேண்டும், எங்கேயும் போகக்கூடாது. தேவையற்ற பயணங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே பாதி பிரச்சனை நீங்கள் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அப்புறம் உணவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ உணவுகள் நீங்கள் மூடி வைப்பது பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு சமம். கிரகணத்தின் போது ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உணவுப் பொருட்கள் கெடக்கூடும். அவற்றை மூடப்பட்ட உரமூடிய பானையில் வைத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா துளசியில் தர்பை புல்லையாவது உணவில் போட்டு வைக்கணும். இது நீங்கள் பண்ணிங்கன்னா உணவு கெடாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் மிதுன ராசிக்காரங்க பண்ண வேண்டியது என்னென்னா, தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டுடைய சூழலை தூய்மைப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் உணவையே வந்து சாப்பிட்ணும். அதுவும் சாத்விக உணவாக எடுத்துக்கணும். கிரகண நேரத்தில் ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா உணவு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. ஸோ உணவு வந்து சாப்பிடுங்க. ஆனால் எடுத்துக்கக்கூடிய உணவு வந்து லைட் வெயிட்டடாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் இந்த மாதிரியான பொருட்கள் சாப்பிட்ணும். இதை தவிர வேறு எதுவும் ஹெவியான ஃபுட்டாக சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக இந்த கிரகண டைமில் மிதுன ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இந்த சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடாது வானத்தை ஒரு நிமிஷம் கூட.
சூரியனை நேரடியாக பார்ப்பதை இந்த நாளில் தவிர்த்துக்குங்க. இல்லைனா கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கணும். மீறி செஞ்சிங்கன்னா அது உங்கள் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் மிதுன ராசிக்காரங்க கிரகண நேரத்தில் யாருமே உறங்கக்கூடாது. கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் நீங்கள் தவிர்க்கணும். ஏனெனில் இது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும். நீங்கள் உறங்காமல் இருந்தீங்கன்னா இது நார்மலாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் இருந்ததுன்னா அதில் நிறைய வந்து பார்த்து தான் வந்து இது பண்ணணும். எப்படி இது பண்ணணும்னா பதப்படுத்தணும், சேஃப்டியாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ உடல்களுக்கு தீங்குகளை விளைவிக்கும். அதனால் முடிஞ்ச அளவு உணவு சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தி காயெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ உங்களோட ராசிக்கு பலன் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. எவருடைய சிபாரிசு இன்றி நீங்கள் உங்கள் தனித்திறமையால் முன்னேறி கொண்டிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கணும். இந்த குணத்தில் இருக்கிறவங்க இந்த சூரிய கிரகணத்தில் ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா அதை பார்த்து பயந்துக்காமல் எது வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கணும். இதுதான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேறு இடத்துல இடமாற்றம் உண்டு. ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் மிதுன ராசிக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் பெண்களுக்கு உத்தியோகத்தில் வேறு இடத்துல இடமாற்றம் உண்டாகும். அப்படி உண்டாகும் போது அந்த இடமாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்குங்க, வேறு வழி கிடையாது. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வேலை வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தில் கஷ்டம் வரணுங்கிறது விதி வேலை ரீதியாக. அதனால் வேறு இடத்துல இடமாற்றம் இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் இருக்குது. ஸோ கவனமாக இதை ஹேண்டில் பண்ணுங்கள். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு சுய தொழில் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய வந்து விட்டு கொடுத்து போகணும் உங்களுடைய வாடிக்கையாளர்கள்கிட்ட. வியாபாரக்காரங்க சுயதொழில் செய்யக்கூடிய பெண்கள் மிதுன ராசிக்காரங்க கைவினை பொருட்கள், தையல் கலையில் நல்ல ஆர்டர்கள்லாம் வந்து கிடைக்கும். அந்த ஆர்டர்களை நல்லா முறையாக வந்து அவங்களுக்கு நீங்கள் திருப்தியாக பண்ணி கொடுக்கணும். அப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். இந்த சூரிய கிரகணத்தில் இந்த அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்குது. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கணவர் வழி உறவினர்களால் வந்த தொல்லைகள் இந்த சூரிய கிரகணத்திலிருந்து அகலப்போகுது. இந்த சூரிய கிரகணத்திலிருந்து அகல்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க இனி நீங்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் கலைஞர்களுக்கு படத்திற்கான முன்பணம் வந்து இந்த சூரிய கிரகணத்தினால கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் நல்ல சம்பளம் கிடைக்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்போ உங்களுடைய ஒர்க்கை வந்து நிறைய வந்து பண்ணுங்க. நிறைய பண்ண பண்ண நிறைய உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு வகுப்பில் அமைதி காப்பது மிக நன்று. ஏன்னா நீங்கள் அமைதி காக்கலனா உங்களுக்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவ மாணவிகள் ரொம்ப அமைதியாக இருக்கிறது உங்கள் வகுப்பில் நல்லது. அதுவும் இந்த சூரிய கிரகண டைமில் ரிஸ்க் அதிகமாக இருக்குது. உங்கள் உடல்நலமும் சீராக இருக்கிறதுக்கு அமைதி காப்பது நல்லது. ஸோ அமைதியாக இருங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க மொத்தத்தில் சூரிய கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதை விட சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.